Welcome to all K V K brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நம்ம வடலூருக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த வடலூர் சந்தை பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு காலையில் நாலு மணியில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன்பது எட்டரை அந்த ரேஞ்சுக்குள்ளே முடிஞ்சிடும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பெட்ஸ் வரும். ஃபிஷ்ஷஸ் வந்து இப்போ தான் நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் பேக்கெட் போட்டு தருவோம். மௌலியும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் போட்டோம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா பீட்டாஸ் வந்து மேலும் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டோம். ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் போட்டோம். நம்ம எடுத்துகிட்டு போகிற ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா நம்ம பண்ருட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். அதுக்குள்ளே எதுவும் ஆகக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்கக்கிட்டையும் எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதுனால நம்ம எப்பயுமே நல்ல ஃபிஷ்ஷஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு போவோம். மௌலிலாம் எல்லாம் பேரண்ட் சைஸே எடுத்துகிட்டு போயிருந்தோம். நாலு ஃபிஷ்ஷஸ்ஸு அந்த மாதிரி போட்டு ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன பசங்களை விட பெரியவங்க தான் வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லா ஃபிஷ்ஷஸும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நம்மகிட்ட பீட்டாஸ் எப்பயுமே நல்ல குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு போவோம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுப்போம். ஓஹெச்எம்ஏ ஓஹெச்எம்ஏ நம்மகிட்ட அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா maff, கப்பீஸு, ஃபைட்ரு கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா பிளாட்டி வெரைட்டி அது எப்பயுமே நம்ம எடுத்துகிட்டு போகிறது. அது மிக்கி மவுஸ் பிளாட்டி, பின்டெயில் பிளாட்டி அந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஃபிஷ்ஷஸும் நல்லா சேல் ஆகுது. நெக்ஸ்ட் வீக் யாராச்சும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வடலூர் வர மாதிரினா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம மீட் பண்ணலாம். ஃபிஷ்ஷஸ் மட்டும் இல்லை, நம்மகிட்ட அக்சசரிஸும் நிறைய இருக்குது. ஃபார்ம் ஃபீடும் எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் நம்ம மெயின் நம்ம ஃபிஷ்ஷஸ் மட்டும்தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. பிளான்ட் அதேமாதிரி கொஞ்சம் இருக்குது. ஹைட்ரில்லா பிளான்ட் இருக்கும், வாலிஸ்னேரியா இன்னொரு பிளான்ட் ஒன்று இருக்குது, foxtail. இவங்க எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு போகிற பிளான்ட்டு தான். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வடலூர் வரவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் எடுத்துகிட்டு வருவோம். எனக்கு guppy இத்தனை பேர் வேணும், இம்போர்ட்டட் கப்பீஸ் வேணும் சொல்லிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் எடுத்துகிட்டு வருவோம். உங்களுக்கு தனியாகவே செப்பரேட்டாக நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா அழகாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மெயின் பார்த்தீங்கன்னா பிளாட்டிஸ் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். மிக்கி மவுஸ் பிளாட்டி எல்லாமே வந்து பேரண்ட் சைஸே ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். பின்டெயில் பிளாட்டியும் அதே ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்வாட் டெயில் எல்லாமே அதே ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஆனால் பேரண்ட் சைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் பீட்டாஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க ஓஹெச்எம்மு. நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஓஹெச்எம்னா வேறு ஒன்றும் இல்லை, அது ஃபுல் மூன் தான். ஃபுல் மூணு தான் ஓஹெச்எம்னு சொல்லுவோம்.
இம்போர்ட்டட் இல்லை, நம்மளோட ஓன் ப்ரீடு. அதனால் நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபீமேல் பீட்டாஸ் வந்து நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். ஏன்னா மேலே விட ஃபீமேல் தான் வந்து நல்ல மூவில் இருக்கும். அதேமாதிரி நல்ல சைஸும் வந்து உடனே வந்துடுதுங்க. எக்கு உடனே லோட் ஆகுதுங்க. இப்போ நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் நீங்கள் ப்ரீட் பண்ணிடலாம். ஏன்னா நானுமே இப்போ பாட்லிங் ஏற்றி ஒன் மந்த் ஆகிடுச்சு. ஒன் மந்தில் எல்லாமே நல்லா சைஸ் வருது. சைஸ் வர சைஸ் வர அப்படியே சேல் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்மளும் அப்புறம் வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதுலேயுமே கொஞ்சம் சேல் ஆகுது. ஃபீமேல் betta பொறுத்த வரைக்கும் எடுத்தோம்னா கண்டிப்பாக ப்ரீட் பண்ணலாம். ஏன்னா நல்லா குவாலிட்டியான ஃபீமேல்ஸு வாங்குகிற நம்ம சப்ஸ்கிரைபருமே பார்த்துட்டு ஃபீமேல்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெளியில் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் விற்பாங்க. அதுவுமே வந்து கிடைக்காது. நார்மல் பீட்டாவே கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஃபீமேல் நம்மகிட்ட எப்பயுமே ஓஹெச்எம் ஃபீமேல் எவ்வளோ ஃபீமேல் கேட்டாலும் இருக்கும். கலர்ஸ் பார்த்திங்கன்னா red, blue, mustard gas, black இந்த மாதிரி கலர்ஸில் வந்து நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்ததுனால நம்மகிட்ட ஒரு ஐநூறு ஃபிஷ்ஷஸ்க்கு மேலே இருக்குது. மேலும் சரி ஃபீமேலும் சரி, அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம மெயின் ஃபோக்கஸே வந்து பார்த்திங்கன்னா betta மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஆஃப்லைன்லேயே நம்ம கொடுக்கறதுக்கு எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். இடமும் ரெடி ஆகிடுச்சு. அதுவுமே வந்து அடுத்த வீடியோவில் அதோட அப்டேட் வந்துடும். இப்போ ஆன்லைன் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்து நம்ம வடலூர் சந்தையில் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃப்லைன்லேயும் கிடைக்க போகுது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பண்ருட்டி பண்ருட்டி நியர்பை இவங்க இருக்கவங்க எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது ஃபிஷ்ஷஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும். என்ன ரீசன்னா நம்ம வந்து வீட்லேயே ஃபார்ம் மாதிரி வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்மகிட்ட ரேட்டு கம்மியாக இருக்கும். ஷாப்பில் இருக்கிற ரேட்டை விட நம்மகிட்ட எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும்.